Hello friends, welcome to Sowsan Rock channel. நீங்கள் இப்போ தான் ஃபஸ்ட் டைம் நம்ம வீடியோ பார்க்குறீங்கன்னா நம்ம வீடியோ மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே இருக்கிற பெல் ஐக்கான் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணுங்கள். நீங்கள் பார்த்துட்ருக்க இந்த ஃப்ளவர் டிசைனில் உள்ள ஐம்பொன் நெக்லஸ் 899 ருபீஸ். இதனோட வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஒரு கம்பலும் வரும். அதுவுமே இதே டிசைன்லேயே உங்களுக்கு இருக்கும். இதில் white colour stone, pink colour stone, அது இல்லாமல் க்ரீன் கலர் ஸ்டோன், மல்டி கலரில் தாங்க இருக்கும். உங்களுக்கு இது வேணும் அப்படின்னா உங்களுக்கு 9787084773 அந்த நம்பருக்கு ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து மெசேஜ் பண்ணுங்கள். இது எல்லாமே உங்களுக்கு நிறைய டைப் ஆஃப் ஜுவல்ஸ்லாம் நம்ம சைடில் இருக்க எல்லாமே நாங்கள் வீடியோஸ் போட்டிருக்கோம். உங்களுக்கு எல்லாத்துக்குமே நாங்கள் ப்ரைஸோடயே உங்களுக்கு போட்டிருக்கோம். உங்களுக்கு எது வேணும் அப்படின்னாலும் ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து மெசேஜ் பண்ணுங்கள். இப்போ நீங்கள் பார்த்துட்ருக்கிறது பார்த்தீங்க அப்படின்னா இதுவும் வந்து உங்களுக்கு கலர் மல்டி கலரில் உள்ள நெக்லஸ் செட்டு தாங்க. இதுலேயுமே உங்களுக்கு கம்பலோட வரும். உங்களுக்கு இது white stone, pink stone, green ஸ்டோனோட உங்களுக்கு மல்டி கலரில் வேணும்னாலும் நீங்கள் வாங்கிக்கலாம். அப்படி இல்லை உங்களுக்கு தனி கலர், உங்களுக்கு ஃபுல் அண்ட் ஃபுல் ஒயிட்டாகவே வேணும் அப்படின்னாலும் நீங்கள் வாங்கிக்கலாம். உங்களுக்கு டிசைன்ஸ் ஏதாவது வேணும் அப்படின்னா எங்களுக்கு வந்து கால் பண்ணுங்கள், இல்லைனா மெசேஜ் பண்ணுங்கள் வாட்ஸ்அப் நம்பருக்கு. உங்களுக்கு நாங்கள் ஃபோட்டோஸ் சென்ட் பண்ணுறோம். உங்களுக்கு எது வேணுமோ நீங்கள் அதை செலக்ட் பண்ணிக்கோங்க. இதனுடைய ப்ரைஸ் பார்த்தீங்க அப்படின்னா 899 ருபீஸ்ங்க. இதுக்கு பேரான அந்த கம்பலுமே நல்லா சூப்பராக இருக்கும் உங்களுக்கு. இந்த ஜுவல்ஸ் மட்டும் இல்லை, நம்ம சைடில் வந்து ஃபார்மிங்கில் வந்து நிறையவே கம்பல், நெக்லஸ், ஆரம் செட் எல்லாமே இருக்குது. உங்களுக்கு அதுவுமே நாங்கள் ஃபோட்டோஸ்லாம் போட்டிருக்கோம். உங்களுக்கு அது உங்களுக்கு செயின் வேணும், இல்லைனா உங்களுக்கு நெக்லஸ் வேணும், இல்லைனா கம்பல்லாம் வேணும் அப்படின்னாலும் நீங்கள் எங்களுக்கு கால் பண்ணி மெசேஜ் பண்ணி கேளுங்க. நீங்கள் பார்த்துருக்க ஜுவல்ஸ் பாருங்கள். ரெண்டு வந்து ஒயிட் ஸ்டோன், அடுத்தது க்ரீன், அடுத்தது பிங்க் கலர் உங்களுக்கு அது மாதிரி உங்களுக்கு கொடுத்துருக்காங்க. உங்களுக்கு இது இல்லாமல் ஃபார்மிங் டிசைனில் நெக்லஸ் அரும்பு டிசைனில் உள்ள நெக்லஸ் ஆரம் செட் 1599 ருபீஸ். அட்டிகை செட்லாம் கூட நம்ம சைடில் அவைலபிள் இருக்குது. கவரிங் செட்லாம் கூட நம்ம சைடில் அவைலபிள் இருக்குது. உங்களுக்கு வேறு ஏதாவது நியூ மாடல் டிசைன்ஸ் வேணும்னாலும் நாங்கள் உங்களுக்கு ஃபோட்டோஸ் சென்ட் பண்ணி விடுவோம். இப்போ நீங்கள் பார்த்துருக்க நெக்லஸ் 599 ருபீஸ். இது இல்லாமல் உங்களுக்கு ஐம்பொன்னில் நெக்லஸ், டாலர், கம்பலோடய வந்துருக்கு பாருங்கள். இது 1599 ருபீஸ் தாங்க. ஆனால் அது ஐம்பொன் செட்டு. இது இல்லாமல் கவர், இது இல்லாமல் நம்ம சைடில் நிறைய ஐம்பொன்னில் டாலர்ஸ்லாம் கூட அவைலபிள் இருக்குங்க. இப்போ நீங்கள் பார்த்துட்ருக்கிறது பார்த்தீங்கன்னா லோட்டஸ் டிசைனில் உள்ள டாலர் தாங்க. இது ஐம்பொன் டாலர், செயின் கவரிங் தாங்க. செயின் வந்து உங்களுக்கு ஐம்பொன்னில் வராது. இதனுடைய ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா 699 ருபீஸுங்க. இதே டிசைனில் பெரிய டாலர்ஸ்லாம் கூட அவைலபிள் இருக்குது. இந்த டாலர் மல்டி கலரில் இருக்கும் உங்களுக்கு. உங்களுக்கு ஃபுல் அண்ட் இதில் பிங்க் கலர், ஒயிட் கலரில் இருக்குது. உங்களுக்கு பிங்க் கலர், ஒயிட், க்ரீனோடு வேணும் அப்படின்னாலும் நீங்கள் வாங்கிக்கலாம்.
டாலர்ஸ்லாம் நம்ம சைடில் நிறைய டிசைன்ஸ் இருக்குது. நீங்கள் எங்களுக்கு காலோ இல்லைன்னா மெசேஜோ பண்ணிங்க அப்படின்னா நாங்கள் உங்களுக்கு ஃபோட்டோ சென்ட் பண்ணி விடுறோம். இது இப்போ நீங்கள் பார்த்துட்ருக்கீங்க இல்லைங்களா, இது ஒயிட் கலரும் பிங்க் கலர் ஸ்டோன்ஸும் வச்சுருக்கோங்க. உங்களுக்கு வந்து மல்டி கலர்ஸ் வேணும் அப்படின்னாலும் நீங்கள் வாங்கிக்கலாம். இப்போ பார்த்துட்டு இருக்கிறது மல்டி கலர்ஸ். இது வந்து 850 ருபீஸ் வருங்க. இது செயின்லாம் வந்து பார்த்திங்க அப்படின்னா 30 இன்ச்சு, உங்களை நம்ம சைடில் 24 இன்ச்சிலலாம் இருக்குது. உங்களுக்கு வந்து லாங்காக வேணும் அப்படின்னா 30 இன்ச்சில் நீங்கள் வந்து வாங்கிக்கலாம். இல்லைன்னா 24 இன்ச்சு நீங்கள் யூஸ் பண்ணிங்கன்னா உங்களுக்கு கரெக்டாக இருக்கும். வேறு டிசைனில் உங்களுக்கு டாலர்ஸ் வேணும்னாலும் நீங்கள் கால் பண்ணியோ இல்லைன்னா மெசேஜ் பண்ணியோ கேட்டிங்கன்னா நாங்கள் உங்களுக்கு ஃபோட்டோஸ் சென்ட் பண்ணி விடுறோம். இப்போ நீங்கள் பார்த்துட்ருக்கிறது பார்த்தீங்கன்னா நெக்லஸ் ஆரம் கம்பலோட வரும் உங்களுக்கு. இது உங்களுக்கு பார்க்குறதுக்கு வந்து நியூ மாடர்னாக இருக்கும். இது எனாமல் போட்டு வந்து இருக்கும். இதனுடைய ப்ரைஸ் 1199 ருபீஸ். இது வரைக்கும் கஸ்டமர் எல்லாருமே வந்து வீடியோஸ் பார்த்து ரொம்பவே சப்போர்ட் பண்ணிகிட்ருக்கீங்க. ஜுவல்ஸ்லாமே வந்து ஆர்டர் கொடுத்து வாங்கிட்டுருக்கீங்க. வாங்கிட்டுருக்கவங்களுக்கும் பார்த்துட்ருக்கவங்க எல்லாருக்குமே ரொம்ப நன்றிங்க. நம்ம வீடியோவை எப்போவும் தொடர்ந்து பாருங்கள். லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள். Thank you.